யோசிச்சு பாருங்க, இதுவரைக்கும் நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கள்ல மட்டும் பார்த்த ஒரு சக்தி இப்போ நம்ம கல்வி உலகத்துக்குள்ள வருது. அதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு. அது இப்போ நம்ம குழந்தைங்களோட கிளாஸ் ரூம் கதவை தட்டிட்டு இருக்கு. இத பத்தி தான் நம்ம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
இதுதான் இன்னைக்கு ஒவ்வொரு பெத்தவங்க மனசுலயும், ஏன் ஒவ்வொரு டீச்சர் மனசுலயும் இருக்கிற அந்த ஒரு பெரிய கேள்வி. டெக்னாலஜி நம்ம வாழ்க்கையோட எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு வர்றப்போ, பல நூறு வருஷமா நம்ம சமூகத்தோட அஸ்திவாரமா இருக்கிற அந்த டீச்சர் ஸ்டூடெண்ட் உறவையும் மாத்திடுமா?
பாருங்க, இது ஏதோ ஒரு சாதாரண கேள்வி கிடையாது. இது நம்ம முன்னாடி இருக்கிற ரெண்டு பாதை. நம்ம சினிமால வர்ற மாதிரி நம்ம ஹீரோ, அதாவது நம்ம டீச்சர்ஸ், ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய கட்டத்துல நிக்கிறாங்க. அவங்க எடுக்க போற அந்த முடிவு தான் நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது.
இந்த முதல் பாதைய பாருங்களேன், நினைச்சு பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இங்க டெக்னாலஜி மாணவர்களை ஒரு ஸ்கிரீனுக்குள்ள தனியா தள்ளிடுது. டீச்சரோட பங்கு ரொம்பவே குறைஞ்சு போகுது. மனுஷங்களுக்கு இடையான அந்த தொடர்பு சுத்தமா இல்லாம போயிடுது. நிதி ஆயோக் அறிக்கை சொன்ன மாதிரி சில வேலைகளுக்கு ஆபத்து வரலாங்கிற பயம் இங்க நிஜமாகிற மாதிரி ஒரு சூழல்.
ஆனா இப்போ இந்த ரெண்டாவது பாதையை பாருங்க. இது எவ்ளோ பிரகாசமா நம்பிக்கையா இருக்கு. இங்க டீச்சர்ஸ் AI ஒரு எதிரியா பார்க்கல, அதுக்கு பதிலா அத ஒரு பவர்ஃபுல்லான கருவியா, ஒரு சூப்பரான அசிஸ்டண்டா யூஸ் பண்றாங்க. இதனால கத்துக்கிறது இன்னும் ஜாலியாவும் சுவாரஸ்யமாவும் மாறுது. சரி, இந்த பிரகாசமான எதிர்காலத்துல டீச்சரோட பங்கு வெறும் பாடம் நடத்துறதோட நின்னுடாது. அது ஒரு புது லெவலுக்கே போகுது. தினமும் செய்யற அந்த ரிப்பீட்டான வேலைகளை எல்லாம் AI பார்த்துக்கிட்டா நம்ம டீச்சர்ஸ் அவங்களோட உண்மையான சூப்பர் பவரை வெளிப்படுத்த நிறைய டைம் கிடைக்கும். யோசிச்சு பாருங்க, ஹோம்ஒர்க் திருத்துறது, அட்டெண்டன்ஸ் எடுக்கிறது மாதிரியான வேலைகளை எல்லாம் AI பார்த்துக்கிட்டா நம்ம டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க? அவங்க ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு பர்சனல் மென்டரா மாறுவாங்க. அவங்களோட கிரியேட்டிவிட்டியை தூண்டி விடுற கோச்சா இருப்பாங்க. எப்படி யோசிக்கணும்னு கத்துக் கொடுக்கிற ஒரு கைடா இருப்பாங்க. இதுதானே ஒரு மாணவரோட வாழ்க்கையை உண்மையாவே மாத்துற விஷயங்கள்.
இது ஏதோ கற்பனையான கதை இல்ல. நாம நிஜமாவே இந்த ரெண்டு பாதைக்கு நடுவுல தான் நிக்கிறோம். அப்போ நம்ம தமிழ்நாடு அரசு எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போகுது? அந்த தனிமையான வகுப்பறையா, இல்ல இந்த பவர்ஃபுல்லான வகுப்பறையா? பதில் நம்ம கண் முன்னாடியே இருக்கு.
ஆமாங்க, தமிழ்நாடு ஏற்கனவே ஒரு முடிவை எடுத்துடுச்சு. அதுவும் சும்மா வார்த்தைகள்ல இல்ல, செயலிலும் மிகப்பெரிய முதலீடுகள்லயும் காட்டியிருக்கு. வாங்க, அடுத்தடுத்து வரப்போற எண்களே அதுக்கு சாட்சியா இருக்கும். இந்த நம்பரை பாருங்க, 46,767 கோடி ரூபாய். தமிழ்நாடு பட்ஜெட்ல ஸ்கூல் எஜுகேஷனுக்காக ஒதுக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான தொகை ஒன்னே போதும், நம்ம அரசாங்கம் நம்ம குழந்தைங்களோட கல்வி மேலையும் நம்ம டீச்சர்ஸ் மேலையும் எவ்ளோ நம்பிக்கை வச்சிருக்குன்னு சொல்றதுக்கு.
AI வந்தா டீச்சர் வேலை போயிடும்னு ஒரு பயம் இருந்துச்சு இல்லையா? அதுக்கு சரியான பதிலடி இதுதான். தமிழ்நாடு அரசு ஆயிரக்கணக்கான புது ஹை ஸ்கூல் டீச்சர்ஸ வேலைக்கு எடுக்குது. இதுல இருந்து என்ன தெரியுது? டெக்னாலஜி வளர வளர நம்ம மனுஷங்களோட தேவை, நம்ம டீச்சர்ஸோட தேவை இன்னும் அதிகமாகுது.
இந்த முதலீடு வெறும் டீச்சர்ஸை வேலைக்கு எடுக்கிறதோட நிக்கல, அந்த டீச்சர்ஸ் கையில லேட்டஸ்ட் கருவிகளை கொடுக்கறதுலயும் கவனம் செலுத்துது. 2000க்கும் அதிகமான ஸ்கூல்ஸ்ல கம்ப்யூட்டர் லேப், ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்னு கொண்டு வராங்க. இதுதான் அந்த அதிகாரம் பெற்ற வகுப்பறைக்கான அஸ்திவாரம்.
ஆனா இது எல்லாத்தை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் உண்மையான கேம் சேஞ்சர். நம்ம பட்ஜெட் அறிக்கையின்படி நம்ம டீச்சர்ஸ்க்கு ஏஐல இலவசமா ஆன்லைன் ட்ரைனிங் கொடுக்க போறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஏஐய ஒரு பயமா பார்க்காம அதை டீச்சர்ஸ் கையில ஒரு பவர்ஃபுல்லான ஆயுதமா மாத்துறாங்க. இனிமே டெக்னாலஜி நம்ம டீச்சர்ஸ் ஆளாது, நம்ம டீச்சர்ஸ் தான் டெக்னாலஜி ஆள போறாங்க.
எவ்வளவு டெக்னாலஜி வந்தாலும் சரி, கல்வியோட மையம் எப்பவும் ஒண்ணுதான். அதுதான் நம்ம குரு. ஒரு கம்ப்யூட்டர் உங்களுக்கு தகவல்களை கொடுக்கலாம், ஆனா ஒரு குரு மட்டும்தான் ஞானத்தை கொடுக்க முடியும். ஒரு அல்காரிதம் பதில்களை சொல்லலாம், ஆனா ஒரு ஆசிரியர் மட்டும்தான் சரியான கேள்விகளை கேட்க கத்துக் கொடுப்பார். அந்த அக்கறை, அந்த உத்வேகம், அதை எந்த ஒரு மிஷினும் என்னைக்கும் கொடுக்கவே முடியாது.
கடைசியா இந்த முழு விஷயத்துல இருந்தும் நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். எதிர்காலங்கிறது ஏஐக்கும் மனுஷங்களுக்கும் நடக்கிற ஒரு போட்டி இல்ல, அது ரெண்டும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யற ஒரு புது சகாப்தம். தமிழ்நாட்டுல நாம அந்த எதிர்காலத்தை பயத்தோட பார்க்கல, ரொம்ப நம்பிக்கையோட வரவேற்கிறோம். ஏன்னா நம்ம கிளாஸ் ரூமோட எதிர்காலம் டெக்னாலஜி கையில இல்ல, அதை வழிநடத்த போற நம்ம டீச்சர்ஸ் கையில தான் இருக்கு.